ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது mahisamayalvlog channel. நேற்று நம்ம சாதம் வச்சுட்டோம். இன்றைக்கி அதுக்கு முட்டை குழம்பு செஞ்சிடலாம் வாங்க. ஒரு ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சு நம்ம எண்ணெய் சேர்த்து அதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய வந்ததும் அது கூட வந்து சின்னதாக நறுக்குன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வதங்கட்டும். மூடி வச்சு மூடி வச்சு நம்ம வந்து வதக்கி விடணும். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக கல்லுப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். ஆல்ரெடி வெங்காயம் வந்து நம்மளுக்கு வதங்கியிருக்கு. தக்காளி மட்டும் நல்லா மசிய வதங்கி வந்தால் போதும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு மூடி வச்சு வதக்கிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். ஸ்டவ் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இதில் வந்து குழம்பு மிளகாய் தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து காரத்துக்கு ஏற்றபடி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை வந்து கொதிக்க விட்டுறலாம். இது வந்து இப்படியே வந்து கொதிக்கட்டும், மூடி போட வேண்டாம். இப்போ வந்து நம்ம தேங்காய், பெருஞ்சீரகம், கசகசா இது எல்லாத்தையும் அரைச்சி தண்ணி ஊற்றி நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி வந்து நம்ம குழம்புல வந்து சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து இந்த மாதிரி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தேங்காய் அரைச்சி இதில் வந்து சேர்க்கணும். இப்போ இதுக்கு தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். உப்பும் வந்து செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, அதனால் இப்போ வந்து நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் முட்டையை வந்து ஒவ்வொரு முட்டையாக வந்து உடச்சி வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முட்டையை வந்து கிண்ணத்தில் வந்து உடச்சி ஊற்றி பாருங்கள். முட்டை நல்லா இருந்தால் அதை வந்து நம்ம குழம்புல வந்து சேர்த்துக்கலாம். இன்னும் டேரெக்டாக நம்ம உடச்சி ஊற்றும் போது குழம்பு கொதிக்கும் போது ஆவியும் நம்ம கையில் படும். அந்த சூடு வந்து நம்ம கையில் படாமல் இருக்கிறதுக்காகவும் முட்டை வந்து நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காகவும் நம்ம கிண்ணத்தில் வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றணும். உடச்சி ஊற்றி நல்லா இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து குழம்புல வந்து முட்டையை வந்து சேர்த்துடலாம். இப்போ வந்து கடைசியாக வந்து கொத்தமல்லி கருவேப்பிலையும் வந்து இந்த மாதிரி கிள்ளி இதில் சேர்த்துக்கலாம். முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம ஸ்டவ்வில் வச்சுருந்தா போதும். முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம அதிகமாக வந்து கிளறி விடக்கூடாது. லைட்டாக ரெண்டு கலர் மட்டும் இந்த மாதிரி கிளறி விடணும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா முட்டைலாம் வந்து உடஞ்சி போயிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். இதை மூடி வச்சு நம்ம இறக்கணுன்னா முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம மகி சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.